மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மகத்தான செயல்பாடுகள் நடக்க போகுது. மனசில் என்னென்ன ஆசைகள்லாம் இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு ரொம்ப யோசிக்கிறீங்களோ அத்தனை விதமான விஷயங்களும் செய்து முடிக்க போகிறீங்க. போராட்டம் என்பது முடிவுக்கு வரப்போகுது. ரொம்ப போராடியாச்சு, ரொம்ப ரொம்ப போராடியாச்சு, எவ்வளோ தான் போராட முடியும், என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையாகவே இருக்கேன், இதை எப்படி சரி செய்வது, எப்படி மாற்றம் செய்து கொள்வது என்று பலவிதமான கேள்வியுடன் தற்போது இந்த கார்த்திகை மாதத்தை நீங்கள் தொட போகிறீங்கன்னா கேள்வி எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகுது. எல்லா விஷயங்களிலும் உனக்கு நன்மை உண்டு, நீங்கள் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன். கிரகம் தன்னுடைய வார்த்தைகள் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான தன்மை தரப்போகுது. மேலும் நம்மளுடைய மகராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக, மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாறக்கூடிய அமைப்பு, நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான அமைப்புகள்லாம் கிரக ரீதியாக உண்டு. யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, அது முதல் திருமணம் அல்லது இரண்டாவது திருமணம், எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, காலத்தின் கட்டாயத்தால் உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடை இருக்குது அப்படின்னா அந்த தடைகளை உடைத்தெறியக்கூடிய பாக்கியம் நம்முடைய குரு பகவானுக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். குரு பகவான் முழுசாக கொடுக்க போகிறார். அதே போல் இவ்வளோ நாள் அப்படியே டிப்ரெஷனே எதிர்ப்பீங்க. இதை செய்யும்போது பயத்தோடே செஞ்சுருப்பீங்க. அந்த பயம் என்பதை காணாமாக்கி உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார் என்பது உண்மை. நம்மளுடைய மகர ராசி என்பவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவர்களுடைய குடும்ப விஷயங்கள், மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடவே கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், யாருக்காவது உதவி செய்யலாம். இதுதான் உண்மை. அப்போ உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு கொடுப்பது மூலமாக உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.